இந்த ஹீரோயின் தான் இப்போ லிஸ்ட்ல மோஸ்ட் வாண்டடா இருக்காங்களாம். எவ்வளவு சம்பளம் வேணா கொடுக்குறேன் வந்து நடிங்கன்னு கேட்கிற அளவுக்கு போயிட்டாங்க. தல அஜித்தோட படத்தை ப்ரொடியூஸ் பண்ணவே எல்லாரும் பயப்படுறாங்களாம். இப்போவோ அப்போவோன்னு இருக்கே ஜெயிலர் டூ, இதுக்கு என்ன விளக்கம் நெல்சன் கொடுத்துருக்காரு தெரியுமா? இப்பெல்லாம் ட்ரெண்டிங் ஆக்ட்ரஸ் அப்படின்ற ஒரு செக்டரையே உருவாக்கிட்டாங்க. ஏன்னா யாரெல்லாம் வரிசையாக ஒரு வருஷத்தில் ஒரு நாலு படம் அஞ்சு படம் நடிக்கிறாங்களோ அவங்க தான்ப்பா இந்த வருஷத்தோட ட்ரெண்டிங் ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி விஜய் சேதுபதியுடைய நடிப்பில் ரிலீஸ் ஆன ஏஸ் அப்படின்ற படத்தில் ருக்மணி வசந்த் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்தடுத்து அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டால், இப்போ வரப்போகிற செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ்க்கு காத்திருக்கக்கூடிய மதுராசி அப்படின்ற படம் சிவகார்த்திகேயனோட நடிப்பில் ஏஆர் முருகதாஸோட இயக்கத்தில் இந்த படத்தில் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ப்ரொமோஷனும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஹைதராபாத்தில் ரொம்ப கிராண்டாகவே பண்ணாங்க. இப்போ வரைக்கும் வந்து ட்ரெண்டிங்கில் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த டைமில் ப்ரொடியூசர் என்ன பண்ணிட்டார், அந்த படத்தோட ப்ரொடியூசர் ருக்மணி வசந்தை பற்றி பேசும்போது அடுத்தடுத்து அவங்க என்னென்ன படத்தெல்லாம் இருக்காங்க அப்படின்றத உடச்சு விட்டாரு. எஸ், நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஜூனியர் என்டிஆர் பிரசாந்த் நீலோட ஜோடி போட்டு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதில் ஜூனியர் என்டிஆருக்கு ஜோடியா ருக்மணி வசந்த் நடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த உடச்சு தள்ளிட்டாரு. அது மட்டுமா, ஆல்ரெடி இதை பற்றின பேச்சுவார்த்தைலாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ இவர் பேசினதும் அது ஓரளவுக்கு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. இது இல்லாமல் ரிஷப் செட்டியோட காந்தாரா சாப்டர் ஒன் அப்படின்ற படத்துலையும் ரிஷப் செட்டிக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க. கூடவே டாக்ஸிக் அப்படின்ற படம் யஷோடைய நடிப்பில் அந்த படத்துலையும் ருக்மணி வசந்த் நடிக்கிறாங்க. இப்படி எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டாரு. ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஆக்ட்ரஸை எப்படி சொல்லுவோம், நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு படத்துக்கு இவ்வளோ பட்ஜெட், அப்படியே ஒரு படத்துக்கு இந்த பட்ஜெட் வாங்கினா அடுத்தடுத்த படங்களும் தன்னுடைய பட்ஜெட்டை ஏற்றிக்கிட்டே போயிடுவாங்க. அப்படி இவங்க பட்ஜெட்டையும் ஏற்ற ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே இவங்களுக்கு உண்டான ஒரு ரெகக்னேஷனும் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சீக்கிரமாகவே இதோட அஃபிஷியல் அப்டேட்டுக்காக ரசிகர்கள் வெயிட்டிங். உண்மைதானா அப்படின்றத பொறுத்திருந்து பார்த்துருன்ற மாதிரி தான் இருக்காங்க. விஜய் ஆண்டனியுடைய நடிப்பில் நம்ம மார்கன் அப்படின்ற படம் ரீசெண்டாக பார்த்துருந்தோம். அண்ட் அந்த படத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்த சித்தருடைய வழிபாடெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லி அஜய் அதில் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காகவே நடிச்சிருந்தாங்க. அண்ட் நமக்கு தெரிஞ்ச மாதிரி விஜய் ஆண்டனியுடைய அக்கா மகன் தான் அஜய் அப்படின்றது தெரியும். இப்போ இவரை வச்சே தனியாக ஒரு திரைப்படத்தையே ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த படத்துடைய பூஜையுமே போட்டிருக்காங்க. பூக்கி அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு ஒரு டைட்டிலை வச்சுட்டு, அண்ட் இதை பற்றி விஜய் ஆண்டனி சொல்லும் போதுமே நிறைய படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன், அந்த படத்தெல்லாம் நான் தான் நடிச்சிருக்கேன், கிட்டத்தட்ட டென் ப்ளஸ் மூவிஸ். ஆனால் நான் ப்ரொடியூஸ் பண்ணி நடிக்காத ஒரே படம் இந்த பூக்கி படம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய கதை மேலே ரொம்ப பெரிய நம்பிக்கை இருக்குது. இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே கவர்ற மாதிரியான ஒரு கதைக்களம், அதனாலேயே இந்த படத்து மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனிவேஸ், ஹீரோவா ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்றாரு அப்படின்னா அதை மக்கள் ஏற்கிறாங்களா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தேஜஸ் ராஜாவுடைய நடிப்புல கார்த்திக்குடைய இயக்கத்துல உருவாகி இருக்கிற படம் மிரை அப்படின்ற படம். ஆல்ரெடி நமக்கு தேஜாவை முன்னாடியே தெரியும், ஏன்னா ஹனுமன் அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த மிரையும் அதே மாதிரியான ஒரு ஃபேண்டசி ஃபிலிம் தான் அப்படின்றத நம்ம ட்ரைலர் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் இந்த படத்துடைய இயக்குனர் இப்போ நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த படத்துடைய ட்ரைலரை பார்த்துட்டு ஃபென்டாஸ்டிக்காக இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டின விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க.
செப்டம்பர் அஞ்சாம் தேதி இந்த படம் ரிலீஸு. ஆனால் மதுராசி படமும் அதே டைமில் தான். ரெண்டு படத்துக்கும் கிளாஷ் ஆகும்போது என்னதான் தமிழ் ரசிகர்கள் நமக்கு பெரிய அளவில் சப்போர்ட் கொடுப்பாங்கன்னு நம்பினாலும் அப்போ ஒரு பெரிய பிளாஸ்டிங் ஹீரோவுடைய படம் ரிலீஸ் ஆகுது இல்லையா, அதனால் சிவகார்த்திகேயனுடைய மதுராசி படமும் வெற்றியடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு கூடயே ஒரு பைலைனையும் சேர்த்துருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ரியாக்ஷனுமே இந்த படத்தை பெரிய அளவில் தூக்கிட்டு போவோம் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. ஆதிக் ரவிச்சந்திரன், தல அஜித் இவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல குட் பேட் அக்லி செம ஹிட் ஆனதுனால அடுத்து தான் இவங்களுடைய காம்பினேஷன்ல ஒரு படத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இவங்க ரெண்டு பேர் தான் படம் பண்றாங்கன்றதும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஆனால் எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியும் முன் வரல. ஏன்னா அஜித் அவர்கள் இப்போ நூற்றி எழுபது கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் கேட்குறாரு. யாராலப்பா இப்போ அஃபோர்ட் பண்ண முடியும், இப்போதைக்கு அது கொஞ்சம் வெயிட் பண்ணுவோமே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேக் அடிச்சிட்டாங்களாம். ஆனால் அஜித் அவர்களுக்கு நல்லாவே தெரிஞ்ச ராகுல் அப்படின்றவர் ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வலிமை படத்தில் போனி கபூரோட சேர்ந்து இவரும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய படங்களில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அஜித் அவர்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு நண்பரும் கூட. அதனால் இவர் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி முன் வந்திருக்காரு. மெயினாக இவர் ஒரு ரசிகன், அஜித்தோடைய தீவிரமான ரசிகன். அதனால் நான் முன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த படத்துக்கு சம்பளம் அண்ட் இன்னும் நிறைய சலுகைகள்லாம் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா அஜித் அவர்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால மேபி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனால் பெருசாக எதையும் எதிர்பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஸோ நூற்றி எழுபது கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வேணும் அப்படின்னு கேட்குறாருன்னா அதனால தான் யோசிக்கிறாங்க. இப்போ ரேஸ்லேயும் ரொம்ப பிஸியாக இருக்காரு. ஆனால் இப்போ எடுக்கக்கூடிய இந்த படத்தை கரெக்டாக மே ஒன்றாம் தேதி அஜித் அவர்களுடைய பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணுறாங்களாம். அதனால் ஏகபோகமாக இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதத்தோட ஸ்டார்ட்டில் டெஃபினட்டாக அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்புகிறாங்க. மிஞ்சி போனாலும் இந்த வருஷத்தோட எண்டில் ஸ்டார்ட் பண்ணால் கூட மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதுல சந்தேகமே இருக்காது. ரிலீஸ் டேட்டை மட்டும் இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணியே வச்சிருக்காங்க. ஜெயிலர் டூவை எப்போ தான் ரிலீஸ் பண்ணுவீங்க இப்படி தான் நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க. ஏன்னா ரொம்ப நாளாகவே ஜெயிலர் டூ போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டே தான் இருக்காங்க. அண்ட் நாமளும் இந்த படத்துக்காக ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா வேட்டையன், கூலி, அப்புறம் ஜெயிலர் டூ இந்த மாதிரியான ஒரு ஸ்கெடியூல் இருக்கும்போது இடையில இடையில ஜெயிலர் டூக்கு போயிட்டு வந்தார், கூலிக்கு வந்தார் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. வேட்டையன்லேருந்து பிடிச்சி இன்னும் அந்த பேச்சு மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு தான் ஒரு கொஸ்டின். ஆனால் இந்த படம் எப்படி தான் இருக்கும் அப்படின்றதையாவது எப்படியாவது நோண்டி வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சி ரொம்ப முயற்சி பண்ணாங்க ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில். அப்போ நெல்சன் சொன்னது என்னென்னா, இந்த கதை ரொம்ப நல்லா இருக்கு, படமாக ரொம்ப நல்லாயிருக்கும், இன்னும் படம் முடியலை, முடிஞ்சதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டார். என்னப்பா உங்களுக்கும் அந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த படத்தை பெரிய அளவில் பண்ணோம் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதனால தான் இன்னும் எந்த ப்ரமோஷனையும் கூட ஸ்டார்ட் பண்ணல. மோஸ்ட் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் தான் கொடுத்துருந்தோம். இதுக்கப்புறம் தான் பாட்டு அண்ட் அணியுமே அதுக்கு செமையாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பிளாஸ்டிங் ஹிட்டாக கொடுக்கணுன்றதெல்லாம் அணியும் ஃபோக்கஸாக இருக்காரு. அதனால இந்த படத்தோட ப்ரமோஷனை நாங்கள் சீக்கிரம் ஆரம்பிச்சிருவோம், வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And then this is bye from Vijayasri. Take care.